உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காபதேஸ்வரரை பாடினதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு பல கோயில்களையும் தரிசனம் பண்ண ஆசைப்பட்டார். திருப்பனங்காட்டூருக்கு போனார். துன்பத்தை போக்குற அரிய மருந்தான அந்த இறைவனை கும்பிட்டு விடையின் மேல் வருவாய் என தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார்.
விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்பு உடையானை யாவர்க்கும் அறிவு ஒண்ணா மடையில் வாழைகள் பாயும் மண் பார்த்தான். மடையில் வாழைகள் பாயும் மண் பார்த்தான். பனங்காட்டுச் சடையிற் கங்கை தரித்தானை பனங்காட்டுச் சடையிற் கங்கை தரித்தானை சாராதார் சாரு என்னே சாராதார் சார்வு என்னே சாராதார் சார்வு என்னே.
அப்புறம் திருமாற்பேறு, திருவல்லம் முதலான ஸ்தலங்களுக்கு போய் சுவாமியை கும்பிட்டார். அங்கிருந்து திருக்காலத்தி மலைக்கு போனார். அதை சுத்தி வந்து கும்பிட்டு மலை மேலே ஏறினார். காலத்தியப்பர் சன்னிதானத்துக்கு போய் அவரை கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமா அவரை போற்றி செண்டாடும் விடையாய்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார்.
செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே வண்டாரும் குழலாளுமை பாகம் மகிழ்ந்தவனே, வண்டாரும் குழலாளுமை பாகம் மகிழ்ந்தவனே, கண்டார் காதலிக்கும் கணநாதனின் காலத்தியாய், கண்டார் காதலிக்கும் கணநாதனின் காலத்தியாய், அண்டா உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே, அண்டா உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே, அண்டா உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.
அப்புறம் அந்த ஈசனுக்கு வலது பக்கத்துல நிக்கிற கண்ணப்ப நாயனாரோட திருவடி தாமரைகளை கும்பிட்டார். கண்ணப்ப நாயனாரோட அன்புக்கு ஈடு இணை யாரும் இல்லை. திருத்தொண்டர்களோட கொஞ்ச நாள் அந்த ஸ்தலத்திலேயே தங்கியிருந்தார். அப்போ வடக்கு இருக்க ஸ்ரீசைலம், திருக்கேதாரமலை முதலான சிவஸ்தலங்களை அங்கிருந்தபடியே கும்பிட்டு அந்த திருஸ்தலங்கள் மேலேயும் திருப்பதிகங்கள் பாடினார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு கடற்கரையில இருக்க திருவொற்றியூருக்கு வந்தார். திருப்பதிகம் பாடினார். 3 காலத்திலையும் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அங்கேயே தங்கியிருந்தார். இவர் இந்த பூமியில பிறப்பெடுக்கிறதுக்கு முன்னாடி கைலாய மலையில இருந்த சமயத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேல ஆசைப்பட்ட பார்வதி தேவியோட தோழிகள் 2 பேர்ல ஒருத்தரான அனிந்ததையார் ஞாயிறுங்கிற ஊர்ல இருக்கிற வேளாளர்கள்ல சிறந்தவரான ஞாயிறு கிழவருங்கிறவருக்கு மகளா சங்கிலியாருங்கிற பேர்ல பிறப்பெடுத்திருந்தாங்க. உமாதேவியோட திருவடிகள் மேல அதிக பக்தி உடையவங்களா இருந்தாங்க. பெண் பிள்ளைகளோட 8லிருந்து 11 வயசு வரைக்கும் இருக்கிற காலத்தை பெதும்பை பருவம்னு சொல்லுவோம். சங்கிலியார் அந்த பருவத்தை அடைஞ்சிருந்தாங்க. அவங்க அப்பா ஞாயிறு கிழவர் அவரோட மனைவிகளை பார்த்து, நம்ம வம்சத்து பெண்கள்லையே பார்க்க ரொம்ப அழகாவும் நல்ல குணங்களோடையும் நம்ம பொண்ணு இருக்கா, அவளுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கிற வயசு ஆச்சு, என்ன செய்வோம்னு கேட்டார். அதுக்கு அவர் மனைவிகள் அவளோட அழகுக்கும் குணத்துக்கும் ஏத்த ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்ட சங்கிலியார், இவங்க பேசுறது எனக்கு பொருந்தாதே, நான் இறைவன் பரமசிவனோட திருவருளை அடைஞ்ச ஒருத்தருக்கு மனைவியாகிறதுக்கு உரியவன்னு அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டாங்க. அப்படி இல்லாம வேற மாதிரி நடந்துருமோன்னு நினைச்சு பயந்து துக்கப்பட்டு கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
பக்கத்துல நின்றுட்டு இருந்த அவங்க அம்மாவும் அப்பாவும் அதை பார்த்து பதச்சு இவளுக்கு என்ன ஆச்சோன்னு பயந்து போனாங்க. சங்கிலியாரை தூக்கி தண்ணி தெளிச்சு, மகளே உனக்கு என்ன ஆச்சு சொல்லுன்னு கேட்டாங்க. அதுக்கு சங்கிலியார், இப்போ நீங்க பேசுனது எதையுமே என்னால ஏத்துக்க முடியாது. நான் பரமசிவனோட திருவருளை அடைஞ்ச ஒருத்தரோட மனைவியாகிறதுக்கு உரியவ. நான் இனி திருவொற்றியூருக்கு போய் சிவனோட திருவருள் வழியில போவேன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் சோகத்திலையும் பயத்திலையும் அழுந்தாங்க. சங்கிலியார் சொன்ன வார்த்தைகளை யாருக்கும் தெரியாம மறைச்சாங்க.